வணக்கம், என் பேர் முருகேசன். பே பேரா Badminton பிளேயர் துளசிமதியோட அப்பா. என்னுடைய மகன் வந்து பாரிஸில் நடக்கிற Paralympic Badminton பேட்மிண்டனில் நேற்று Silver மெடல் அடித்தாங்க. அந்த Silver மெடல் அடித்ததில் எனக்கு கொஞ்சம் ரொம்ப பெருமையாக இருக்குது, ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். என்னென்னா ஒரு சின்ன வருத்தம், கோல்டு அடிக்காமல் விட்டுட்டாங்களேன்னு வருத்தப்பட்டோம். நான் படுறதை விட அந்த பிளேயர் துளசிமதியை ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இல்லைப்பா, என்னுடைய உடல் சூழ்நிலை காரணமாக என்ன முடியாமல் போயிடுச்சு, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அடிச்சிருவேன் அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஜெயிக்க முடியாத ஒரு பிளேயரும் கிடையாது. ஏன் போன ஆகஸ்ட்டில் நடந்த ஏஷியன் ஏஷியனில் சைனாவில் நடந்த ஏஷியனில் அவங்க கண்ட்ரிலேயே அவங்க இடத்துலையே போய் அந்த பிளேயரை ஃபைனலில் அடித்து ஜெயிச்சு தான் நம்ம வந்து கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதனால் அவங்க வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணி சொன்னாங்க. சரி, கண்டிப்பாக நீ உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி, அதை அதை வந்து அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்க சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் எம்எஸ் சார்லாம் பேசினாங்க. எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுச்சுப்பா, அது வரலாம் எனக்கு அந்த மென்டல் டென்ஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு, எப்படி மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க. நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். முதல்ல என்னென்னா, அவங்க வந்து இப்போ இவன் துளசிமதியோட பயிற்சிக்கும் அவங்க விளையாடுற விளையாட்டுக்கும் ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிட்டாங்க. என்ன ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாங்க, அவங்க வந்து ஒரு மாதம் இந்த நாற்பத்தஞ்சு நாள் வந்து அவங்களுக்கு தனி கேம்ப் ப்ராக்டிஸ் இருக்குது. அந்த கேம்புக்கு போக முடியாது. ஏன்னா ஒரு நாள் கூட அவள் கல்லூரியில் லீவ் எடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணாங்க, அந்த லீவு வேணும், நம்ம என்ன பண்ணுறது, அந்த கேம்புக்கு போனால் தான் நம்ம ஆட முடியும். அவங்க கோபிச்சந்த் அகாடமியில் பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு மூணு வருஷமாக பயிற்சி எடுக்கிறாங்க. அங்கேயே ஃபுட்டு கொடுத்து, அங்கேயே தங்க இடம் கொடுத்து, அவங்க ஸ்பான்சர்ஸ் ஓஜிக்யூ ஸ்பான்சர்ஸ் கொடுத்து வெளிநாடுக்கு அனுப்பி விளையாட வச்சு மெடல் அடிக்க வச்சாங்க. இப்போ நம்ம அங்கே போயிட்டு கொஞ்சம் ரெக்கவரி ஆகணும், ட்ரெயின் ஆகணும் அப்படின்றதுனால அந்த லீவு கிடைக்கல. அந்த லீவு வந்து நம்ம எம்எஸ்ஸை பார்த்து, நம்ம எஸ்டிடி மெம்பர் செக்ரட்டரி சாரை பார்த்து துளசிமதி சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி சார் எனக்கு லீவ் வேணும், ஒரு நாற்பத்தஞ்சு நாள் லீவ் இருந்தால் ஸ்பெஷல் கேம்ப் அட்டன் பண்ணிட்டு பேரா ஒலிம்பிக்கில் மெடல் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவரை, நீ கவலைப்படாதம்மா, ஸ்போர்ட்ஸுக்காக தான் நாங்கள் இருக்கோம், உங்கள் பின்னாடி அந்த ஸ்போர்ட்ஸ் தமிழ்நாடே இருக்குது, நீ கவலைப்பட தேவையில்ல, நான் இதை ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அவர் ஓனாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராண்ட போய் அந்த விஷயத்தை பேசினார். துளசிமதியை நேராக வச்சுக்கிட்டே பேசினார். இந்த மாதிரி இந்த பாப்பா வந்து நல்ல பிளேயரு, இவங்க நல்லா விளையாடுறவங்க, இவங்க கண்டிப்பாக வந்து ஏஷியாவில் கோல்டு அடிச்சிருக்காங்க, பேரா ஒலிம்பிக் பேரா ஒலிம்பிக் போனாங்கன்னா கண்டிப்பாக மெடல் அடிப்பாங்க, இவங்களுக்கு அந்த லீவ் வேணும் சார், அது என்ன சார் பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது உதயநிதி ஸ்டார் சார் என்ன பண்ணிட்டாரு, சரிட்டா கண்டிப்பாக நம்ம தேசத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் பெருமை சேர்க்குற ஒரு விஷயம் இருக்குதுன்னா நான் அது கண்டிப்பாக பண்ணுறேன், அந்த ஸ்போர்ட்ஸுக்கு பண்ணுறதுக்காக தானே நம்ம வந்திருக்கிறோம், இதை நான் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக அந்த ஸ்டெப் எடுத்து கட அவங்க வந்து இந்த கேம்புக்கு போகிறதுக்கு வேகமாக அந்த லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ண வச்சு டக்குன்னு அந்த இது இஷ்யூ லீவை இஷ்யூ பண்ணி அந்த லீவை வாங்கி கொடுத்து ரெடி பண்ணி அனுப்புனாங்க. அவங்க அந்த லீவை வாங்கி கொடுத்த விதம், அவங்க அனுப்பின அந்த டைமிங்கு, இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருந்ததால் நாங்கள் பயிற்சி எடுத்து இந்த பேரா ஒலிம்பிக்கில் மெடல் அடிக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குது. கண்டிப்பாக அதோட தாக்கம் தான் இந்த வெற்றி அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். என் பொண்ணு நேற்றே சொல்லிட்டா, ஃபோன் வாயிலாக சொல்லிட்டாங்க. நேரம் வந்தாலும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்காகவே நான் நம்ம தமிழக அரசு தமிழக அரசுக்கும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கும் நம்ம எஸ்டிஏடி மெம்பர் செக்ரட்டரி சார் அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி சொல்லிக்கிறேன்.
சார், உங்கள் மகளுடைய போட்டிலாம் எவ்வளோ கடினமாக இருந்தது? இந்த ஒலிம்பிக்கில் முதல் முறையாக பங்கேற்கிறாங்க, எப்படி இருந்தது போட்டிலாம்?
இல்லை, விளையாடின அத்தனை பேருமே நல்ல பிளேயர், எல்லாருமே சீனியரான பிளேயர் தான், எல்லாமே ரொம்ப வருஷமாக விளையாடிட்டு இருக்கிற பிளேயரு. இவ மட்டும்தான் இன்டர்நேஷ்னலில் போன வருஷம் தான் காலை வச்சு விளையாடினாங்க. அதோட இந்த வருஷம் தான் அந்த கண்டினியூட்டியில் தான் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த என்னென்னா அவங்களுக்கு பயம் இருக்காதுன்றதுல மட்டும் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு பயம் இருக்காது. ஏன்னா பயத்தெல்லாம் என்னாண்ட இருந்தே வெளியே போயிடுச்சு. எனக்கு கொடுத்த ட்ரகிள்ஸு இதெல்லாம் வந்து முன்னாடி நின்று நின்று பார்த்தாங்க. அவங்க விளையாட பயிற்சி எடுக்கும் போதே எனக்கு யார் யாரெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்ததில்ல, அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் அவங்க பார்த்து இது அவங்களுக்கு வந்து சரி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா, இவ்வளோ வலிகள் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்து பார்த்து அவங்களுக்கு பயம் இல்லை, ரிலீஸ் ஆகிடுச்சு. பயம் இல்லாமல் விளையாடிட்டாங்க, விளையாடிட்டு வந்தாங்க. கண்டிப்பாக அடுத்த தடவை தங்கம் அடிச்சிருவோன்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருக்காங்க. அவங்களால அடிக்கவும் முடியும். இதை இந்த நம்பிக்கையில நான் அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்துட்ருப்போம்.
சார், சின்ன வயசுலேருந்து அவங்க விளையாட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெற்றோர்களாக எவ்வளோ உறுதுணையாக அவங்க கூட இருக்கீங்க?
இல்லை, நான் என் பொண்ணுக்கு வந்து இது வரைக்கும் நான் அப்பாவாக இல்லை, அம்மாவாக தான் இருந்திருக்கேன். ஏன் அம்மாவாக இருந்திருக்கேன்னு சொல்கிறேன்னா, ஏ டு இசட் நான் அம்மாவாக தான் இருந்திருக்கேன் என் பொண்ணுக்கு. அதை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் நான் கோச்சாக இருந்திருக்கேன். நான் கோச்சாக இருக்கிறப்ப வந்து அம்மாவாக இருக்க மாட்டேன், அம்மாவாக இருக்கிறப்ப கோச்சாக இருக்க மாட்டேன். ஏன்னா அங்கே இங்கேருந்து அங்கேருந்தா அங்கேருந்து இங்கே இருந்தாக்கா மாறிடும். அந்த இடத்துல நான் கோச்சாக தான் இருப்பேன், ரொம்ப கண்டிப்பாக இருப்பேன். அந்த ஒரே ஒரு சின்ன ஆங்காரம், ஆணவம், அந்த திமிரான ஸ்பீச்சு எதுவுமே இருக்காது என் பொண்ணுக்கிட்ட. ஏன்னா அந்த இடத்துல அந்த மாதிரி தான் அதை கொண்டு வந்தோம். அதே மாதிரி அம்மாவாக இருந்தனாக்கா அவங்களுக்கு என்ன தேவை, என்ன ஃபுட்டு, என்ன மாதிரி சாப்பிடணும், எந்த மாதிரி ரெஸ்ட்டு வேணும், இதில் நான் வந்து கவனமாக இருந்தேன். நான் படிக்க சொல்லி வந்து நான் தொந்தரவு பண்ணதே கிடையாது. ஏன்னா நல்லா விளையாடுறவங்க கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க, இதுதான் உண்மை. நல்லா படிக்கிறவங்க கண்டிப்பாக நல்லா விளையாடுவாங்க, இதுதான் உண்மை. ஏன்னா படிப்பில் எப்படி தந்திரங்கள் இருக்குதோ அந்த ப நல்ல படிப்பறிவு இருந்தால் தான் தந்திரத்தை நம்ம பயன்படுத்த முடியும். டேட்டிக்ஸ், கேமில் டேட்டிக்ஸ் வேணும், தந்திரம் வேணும். இங்கே இருக்கிறாங்க அங்கே அடிக்கணும், அங்கே இருக்கிறாங்க இங்கே அடிக்கணுன்ற தந்திரம் வந்து நல்லா படிக்கிற பிள்ளைக்கு கண்டிப்பாக வரும். நல்லா விளையாடுற பிள்ளைக்கு படிப்பு நல்லா வரும்.